வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. இந்த 2024 வரக்கூடிய ஆவணி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக சுக்கிர பகவானை வந்து நம்ம பார்ப்போம். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12வது ராசியில தான் இருக்கார். சுக்கிரன் 12வது ராசியில இருந்தா கூட வருமானம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். பொருளாதார விருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். கடன் காட்சிகள் எல்லாம் நல்லா அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. அதனால பொருளாதாரத்துல முன்னேற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க கேட்கிற இடத்துல கேட்கிற தொகைகள் வீடு வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். என்ன வரக்கூடிய பணங்கள் ஏதாவது ஒரு வகையில செலவாகணும்னு இருக்கு. ஸோ செலவாகும், மிச்சம் பண்ண முடியாது. சிலருக்கு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கும், வாகனங்கள் வாங்கலாம். சிலருக்கு வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இருக்கும், வீடு கட்டலாம் அல்லது திருத்தலாம் அல்லது வாங்கலாம். சிலருக்கு ஆடை ஆபரணங்கள், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருள்கள்லாம் வாங்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும், வாங்கலாம், உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அதே சுக்கிர பகவான் ஆவணி 10ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு வந்துடுவார். ஆவணி 10க்கு அப்புறம் கொஞ்சம் பணவரவு வந்து கொஞ்சம் குறையும், ஒரு 10-20 நாளைக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் சரியாயிடும். சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கும். சிலருக்கு அந்த காதல் காமம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய வரும். அது இள வயசா இருந்தாலும் சரிதான், நடுத்தர வயசா இருந்தாலும் சரிதான், ஆணா இருந்தாலும் சரிதான், பொண்ணா இருந்தாலும் சரிதான். யாரையாவது நம்ம பார்ப்போம், யாரு கூடயாவது நம்ம பேசுவோம், மறுபடியும் அவங்கள பார்க்கணும் பேசணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து அதிகமாக வரும். அவங்களோட நம்ம பழகணும், நெருக்கமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய வரும். அதனால அவங்கள பார்க்க முடியாதா, பேச முடியாதா, ஃபோன் பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எண்ணங்கள் வரும். அவங்க நம்மகிட்ட கால் பண்ணி பேச மாட்டாங்களாங்கிற மாதிரிலாம் வரும். இது வந்து ஒரு இனம் புரியாத தவிப்பு அப்படின்னு சொல்லலாம், இனம் புரியாத சுகம் அப்படின்னு சொல்லலாம். அதனால மனசுல சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும். நீங்களா பேசி நீங்களா சிரிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மாசத்துல வந்து இருக்கும். இந்த விஷயம் வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை வந்து தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். சூரியனை எடுத்துக்கிட்டோம்னா 12ஆம் அதிபதி தான், 12வது இடத்துலயே ஆட்சியாக தான் இருக்கார். அப்போ தந்தையினால விரைய செலவுகள் வரும், இல்லைன்னா தந்தை வழி உறவுக்காரவங்களால விரைய செலவுகள் வரும், இல்லைன்னா அவங்க கிட்ட பகை வரும். அரசாங்கத்தினால வந்து நிறைய செலவழிக்கும். அரசாங்க அதிகாரிகளுக்கு நாம் ஏதாவது காசு கொடுக்க வேண்டியது வரும். அது எந்த விதத்துல வேணாலும் நடக்கலாம்.
ஒரு சிலருக்கு ஃபைன் போடலாம் கவர்மெண்ட், அதன் மூலமாக விரைய செலவுகள் ஏற்படும். இல்லைன்னா நாம் ஏதாவது ஒரு காரியம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அலுவலரை போய் பார்க்க போவோம், அவங்க ஏதாவது காசு கொடுன்னு கேட்கலாம், அல்லது நீங்களே கொடுக்கலாம். அதுதான் கவர்மெண்ட் வழி வந்து விரயம் அப்படின்னு சொல்றது. ஒரு சிலருக்கு நம்ம வேலை வாங்குறதுக்கு மற்றதுக்கெல்லாம் கூட நிறைய பேர் இந்த லஞ்ச பணமெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த வேலையை வந்து சூரியன் தான் செய்வார். அதனால ஏதோ ஒரு வழியில நீங்கள் அந்த அரசாங்க வகையில், அரசாங்க அலுவலர்கள் வகையில் செலவழிக்கணுங்கிற மாதிரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவுகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அது வந்து ஒரு சிலருக்கு இந்த தலைவலி, வைத்தவலி, கல்லடப்பு அப்படிங்கிற மாதிரி வரலாம். ஒரு சிலருக்கு இந்த சுகர் ஃபால்ட்டு அப்படிங்கிற மாதிரி கூட வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும். புதன் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா 10ஆம் அதிபதி தான், 11ல தான் இருக்கார். 10ஆம் அதிபதி 11ல இருந்தால் தொழில் விருத்தி ஏற்படும், தொழில் நல்லா இருக்கும், தொழிலில் நல்ல லாபங்கள் வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். மாமன் வைத்துனர் வழியில நல்ல ஆதாயங்களும் நன்மைகளும் வந்து சேரும். கல்வித்துறை சார்ந்த வகையில் இருக்கிறவங்களுக்கு நன்மைகளும் கைகூடி வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மீடியாவில் இருக்கிறவங்களுக்குமே நல்ல யோகங்களை வந்து அந்த புதன் வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். செவ்வாயை எடுத்துக்கிட்டோம்னா 9வது ராசியில தான் இருக்கார். செவ்வாய் 9வது ராசியில இருக்கிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னா நல்லதுதான். ஆனா உங்களுடைய தந்தைக்கு நிறைய கோபதாபம் வரும், நிறைய டென்ஷன் வரும். அவர் வழியில ஏதாவது ஒரு விஷயங்கள் அவர் எதிர்பார்க்காத மாதிரி நடக்கும். அதன் மூலமா அவர் ஒன்று நிறைய டென்ஷன் ஆகி கோவப்படுவார், இல்லைன்னா கவலைப்படுவார். இதனால வந்து மனசுல அமைதி இருக்காது, நிம்மதி இருக்காது. அப்ப நிறைய கோபதாபம் வர்றதுனால அவருக்கும் நமக்கும் கூட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வந்துடும். அப்ப அவர்கிட்ட நம்ம பேசுறது பழகிறது கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சரிங்களா? குரு பகவானை எடுத்துக்குவோம். குரு பகவான் வந்து 4 மற்றும் 7 கூடைய கிரகம் தான். 9ல தான் இருக்காரு. குரு 9ல இருந்தா நல்ல யோகம் அப்படின்னு தான் இருக்கு. அப்ப எதிர்பாராத முன்னேற்றங்கள் வந்து சேரும். ஏதாவது ஒரு வகையில வந்து பொருளாதார விருத்தி ஏற்படும். வரவேண்டிய பாக்கிகள் வந்து வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து வரும். கடன் காட்சிகள்லாம் அடையிறதுக்கான சூழ்நிலைகள் வந்து கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஒரு சிலருக்கு மட்டும் சொத்துக்கள்ல பிரச்சனை வரும், சகோதர வகையில வந்து பிரச்சனை வரும். ஒரு சிலருக்கு கணவன் வகை மனைவி வகையில வந்து பிரச்சனை வரும். இதை வந்து அந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்திருக்கிறனால தான் அந்த பிரச்சனை. அது போக இன்னொரு விஷயம் என்னன்னா, ராகு வந்து 7வது இடத்துல இருக்காருல்ல, அது மிகப்பெரிய தொந்தரவு கொடுக்கும் பார்த்துக்குங்க. அது நல்லது இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து கணவன் மனைவி இருப்பாங்க. அந்த கணவன் மனைவி வந்து இவ்வளவு நாள் நல்லா தான் இருந்திருப்பாங்க. ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், கருத்து வேறுபாடு வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த கணவன் மனைவி உறவுல விரிசல் ஏற்படும். கணவன் மனைவி உறவு வந்து கரெக்டாக இருக்காது. அதே மாதிரி அந்த கணவன் மனைவி இருக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு தகாத உறவுகளை கூட கொடுக்கும். அதன் மூலமா கூட குடும்பத்துல பிரச்சனைகள் வந்துடும். அதனால நீங்க கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா ராகு 7ல இருந்தாலே ஒரு சிலர் கணவன் மனைவியை பிரிச்சிருக்கு. ஒரு சிலர் கணவன் மனைவி வந்து கோவிச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு அப்பா வீட்டுக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸ் போற மாதிரியான எண்ணங்கள் வந்து வந்துடும். அதனால பிரிவினை ஏற்படுத்துகிற கிரகம் அப்படிங்கிறனால கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கிறது நல்லது. ஒரு சிலர் லவ் பண்ணிக்கிட்டு கூட இருப்பாங்க, அவங்களுக்கு கூட பிரிவினைகளை வந்து ஏற்படுத்தும். அப்ப அவங்களுக்குள்ள கூட ஒற்றுமைகள் வந்து இருக்காது. இதுதான் அந்த ராகு செய்வார். ஏன்னா இப்போதைக்கு உங்களுக்கு ராகு கேது தோஷம் இப்ப தற்காலிகமா இருக்கு. அடுத்த ஏப்ரல் வரைக்குமே இருக்கும். அது வரைக்கும் நாம கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. முக்கியமா அந்த கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கிறது நல்லது. ஒரு சிலர் நினைப்பாங்க, நமக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கணவன் மனைவி உறவு நல்லா தான் இருக்கு அப்படின்னுலாம் ஒரு சிலர் நினைப்பாங்க. அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா எந்த நேரத்தில் வேணாலும் அந்த பிரச்சனை வரலாம். இதுக்கு முதல்லயே வந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு இதுக்கு முதல்ல வந்திருக்காது, ஆனால் இனிமேல் வந்துடும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? சனி பகவானை எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவான் ஆறாவது ராசியில தான் இருக்காரு. பொதுவாக சனி பகவான் ஆறாவது இடத்துல இருந்து வலிமை பெறும்போது ஏதாவது சில நோய் நொடிகளை வந்து உருவாக்கி விட்டுருவார். குறிப்பா வந்து இந்த முழங்கால் வலி, முதுகு வலி, கழுத்து வலி, மூட்டு வலி இப்படி சொல்றால அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து உருவாக்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும். அதே மாதிரில ஆறாவது இடத்துல சனி இருக்கிறது நன்மைகள் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில நன்மைகளை வந்து கொடுக்காது. உங்க வீட்டில் வண்டி வாகனங்கள் எல்லாம் இருந்தால் அடிக்கடி பழுதாயிடும். அதை வந்து ரிப்பேர் பண்றதுக்குள்ளேயே நமக்கு சரியா போயிடும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வாகன விபத்துக்கள் கூட வரும். அதனால கூட வாகனங்கள் சேதாரமாயிரும். அதனால கூட வாகனங்களுக்கு நிறைய நம்ம செலவழிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நம்ம நல்லது. சரிங்களா? மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்கு, மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்கு. அதனால இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தளவுக்கு கன்னிராசிக்காரவங்களுக்கு பல நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி கன்னிராசி நண்பர்களே.